வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். 2025வது வருடத்தில் வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை நமக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக ஒரு வருஷம் அப்படின்னா 12 மாதங்கள். அந்த 12 மாதங்களுக்கு நம்ம 12 படின்னு சொல்கிறோம். அந்த 12 படியில் பார்த்தீங்கன்னா இது முதல் படி. 2025 முதல் படியில் நம்ம கால் எடுத்து வச்சுருக்கிறோம். அது வைக்கிற நேரம் நம்ம பயணம் எப்படி இருக்கும், பாதுகாப்பான பயணமாக அல்லது வந்து பார்த்துட்டிங்கன்னா அது வந்து சிக்கலான ஒரு பயணமாக. 2025 முதல் மாதம் ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நீங்கள் வளர பார்த்தீங்கன்னா என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி வந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து குரு தான். அதாவது உங்கள் ராசிக்கு மட்டும் கிடையாது, மீன ராசிக்கும் தனுசு ராசி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். சரிங்களா? குரு பகவான் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜான்னு சொல்லலாம். நவகிரகத்திலேயே குரு தான் ராஜா. அவர் வந்து நிறைய விதத்தில் சொல்லலாம். ராஜான்னு சொல்லலாம், தலைவர்னு சொல்லலாம், அதாவதுன்றது வந்து கேப்டன் சொல்லலாம். சரிங்களா? இது போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்திலேயே, அதாவது வந்து நவகிரகத்திலேயே இன்றைக்கி சுப கிரகம் அப்படின்னு சொல்கிற இடத்துல முதல் இடத்துல இருக்கிறவர் யாருன்னா இந்த குரு பகவான் தான். அதே மாதிரி இந்த உடைய மீன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசின்னு சொல்லுவாங்க. நீர் ராசி, சரிங்களா? ஜலம் ராசின்னு சொல்லுவாங்க. அந்த நீர் ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ பொதுவாலும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் மூணாவது பாவகத்தில் இன்றைக்கி வந்து மூணாவது பாவகம் இல்லை, சாரி, மூணாம் பாதத்தில் அதாவதுன்றது ரிஷப ராசியில் 48 டிகிரியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ரிஷப ராசியில் 48 டிகிரியில் இன்னைக்கு குரு பகவான் இருக்கிறார். யாருடைய வீட்டில்? சுக்குர் பகவானுடைய வீட்டில் ரிஷப ராசியில் இருக்கிறார். அப்படி இருக்க வேண்டிய இந்த குரு பகவான் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு நிறைய கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாக நாம் வந்து எப்படின்னா ஒரு மனுஷனாக பிறந்தால் முதல்ல யோசிக்கணும். யோசிக்கிறவன் தான் மனுஷன், யோசிக்காத மனுஷன் கிடையாது இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு படி மேலே போய் யோசிக்கிறவங்க யாருன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு சில கேள்விகளெல்லாம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படின்னா எல்லா மீனராசிக்காரங்களும் இப்படியே இருக்கிறாங்களா, இல்லை நாம் மட்டும் இப்படி இருக்கிறோமா?
ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன் நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற முடியல, நம்மளோட வாழ்வாதாரம் ஏன் இப்படி இருக்குது அப்படி பார்த்தா அவங்களும் மீனராசி தானே, இவங்களும் மீனராசி தான், அவங்க நல்லா இருக்கிறாங்க, அப்போ நாம் ஏன் நல்லா இல்லை? அப்போ நம்ம ஜாதகம் சரியில்லையா, நம்ம பிறந்த நேரம் சரியில்லையா, இல்லை நம்ம பிறந்த நேரம் டைம்னா தப்பாக எழுதியிருக்கிறாங்களா, இல்லை எதனால நம்ம இப்படி வாழ்கிறோம்? இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு மனசில் 1000 கேள்விகள் இருக்குது, சரிங்களா? ஏன்னா பொதுவாக இப்போ நீங்களும் ஒரு உதாரணத்துக்கு மீனராசின்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய அதாவது முதலாளியும் மீனராசின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முதலாளி மீனராசி, உங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுக்குற இடத்துல இருக்கிறாரு, அப்போ நீங்கள் மீனராசி தான், அப்போ நீங்கள் வாங்குகிற இடத்துல இருக்கிறீங்க. அப்போ ராசிக்கு ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கணும். அப்போ நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, ஏன் சாமி மீன ராசிக்காரங்க யார் பார்த்தாலும் நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அப்போ எனக்கு நல்லா இல்லைங்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கண்டிப்பாக உங்கள் மனசில் இந்த கேள்வி இருக்கும் இல்லைங்களா? பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஜாதகம்ன்றது கடல் மாதிரி. ஜாதகன்றது கடல் மாதிரி. கடலுடைய ஆழம் கடலுடைய அகலம் கண்டுபிடிச்சவங்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை, இல்லைங்களா? அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கரெக்டான்றது கொட்டையில் மீன் பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஆற்றுல மீன் பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, கடலில் மீன் பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க திறமைக்கு தகுந்த இடத்துல போய் அவங்க மீன் பிடிக்கிறாங்க, இல்லைங்களா? அதுபோல் மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கடலில் போய் மீன் பிடிக்கிற மாதிரி. இந்த உலகத்தில் இன்றைக்கி முடியாதது முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த மீன ராசிக்கு அதிபதி குரு அருமையான ஒரு இடத்துல இருக்கிறார். எங்கே இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் இருக்கிறாரு. உங்கள் வீட்டுக்கு 3வது பாவகத்தில் இன்றைக்கி வந்து கட்டன்றது சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். ஒரு மனுஷனுக்கு தைரியம் தான் முக்கியம். கோடி கோடியாக சொத்து இருந்தால் கூட தைரியம் இல்லாத ஒரு மனிதன் அதாவது சாதிக்கவே முடியாது. அதாவது ஒரு முதலீடு கொண்டு போய் போடுறோம், தைரியம் வேணும். இதில் போடுற முதலீடு நம்ம எடுத்துருவோம், சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் சாதிக்க முடியும். அதாவது இதில் போடுறோம், போயிடுச்சுன்னா, நஷ்டமாயிடுச்சுன்னா, சாதிக்க முடியாது போச்சுன்னா, அந்த பயம் இருக்கிறவங்க யாரும் இறங்கவும் முடியாது, சாதிக்கவும் முடியாது. அப்போ அந்த இடத்துல உழைப்புக்கு தகுந்த உயரவும் இருக்காது, வயசுக்கு தகுந்த வளர்ச்சியும் இருக்காது, இல்லைங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு மனசு அளவில் நல்ல தெம்பு தைரியத்தை கொடுத்துட்ருக்கிறார். நான் இருக்கிறேன், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். ஆனால் கிரகம்தான் அப்படி சொல்லுதை தவிர உங்களை சுற்றி இருக்கிறவங்கள என்ன சொல்கிறாங்க? நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு சந்தோஷப்பட்டவங்க 4 பேருனா, நீங்கள் சிரமப்படணும்னு நினைக்கிறவங்க 96 பேர் இருக்கிறாங்க. இந்த ஏழரை சனி இந்த ஏழரை என்ன பண்ணுறான்? உங்களுக்கு நடக்கிறது இப்போ விரையச்சனி. கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகலை. அவ்வளோ சிரமப்படுறீங்க 2 வருஷமாக. இந்த 2 வருஷ காலமாக உங்கள் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறி, அதை விட ஒரு போராட்டம். பிடிப்பில்லாத படகு துடுப்பில்லாத போனால் எப்படி இருக்குமோ அந்த நிலமை தான் இப்போ உங்கள் நிலமை. அப்போ இந்த ஒரு ஏழரை சனி இருக்குது, எங்கேயாவது போகிறீங்க, உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது, பண்ண வேண்டாம், செய்யாதீங்க, பொறுமையாக இருங்க. ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனி சொல்லி சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, உங்களை முடக்கி வச்சுட்டாங்க. ஏழரை சனி யாருக்கு தான் இல்லை? மீனராசியில் பிறந்த 1 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 1 கோடி பேருக்கு ஏழரை சனி தான் இருக்குது. அது முதல் ரவுண்டா, ரெண்டாவது ரவுண்டா, மூணாவது ரவுண்டா அந்த கணக்கில் வேண்டாம். முதல் ரவுண்டாக இருந்தால் மங்குச்சனி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்குச்சனி, மூணாவது ரவுண்டாக இருந்தால் மாரகச்சனி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வயசு வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இல்லை அவங்க ஜாதகம் இருந்தால் கண்டுபிடிச்சி நம்ம சொல்லலாம். பார்க்காதவங்களுக்கு பொதுவாக என்ன சொல்கிறோம்? ஏழரை சனி. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ விரையச்சனி செய்யாதீங்கன்னு சொல்கிறோம். செய்யாத இருக்கிறாங்க, சாதிச்சவங்க எல்லாமே இருக்கிறாங்க இல்லையா? எனக்கு தெரிஞ்சு மீனராசிக்காரங்க கார் எடுத்துருக்கிறாங்க, வீடு கட்டியிருக்கிறாங்க, மண் வாங்கியிருக்கிறாங்க, சொத்து வாங்கியிருக்கிறாங்க, அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்கிறாங்க. இதில் யாராவது வாங்கலை நம்ம சொல்ல முடியும்? அப்போ இது எல்லாருமே ஒருத்தர் நம்ம சொல்ல முடியுமா? எல்லா மீனராசிக்காரங்களுக்குமே இன்னைக்கு இழந்து உட்காந்துருக்குறோம் இல்லை. அப்போ அந்த மீனராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது, நல்லா இல்லை. அப்போ இந்த ரெண்டுக்கும் டிசைட் பண்ணுறது யார்? நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி. காம்பினேஷன் நல்லா இருக்கணும். காம்பினேஷனாக என்ன? ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா கணவி மனைவி நல்லா இருக்கணும், கணவனும் மனைவியும் நல்லா இருக்கணும். இது ரெண்டு பேருமே மனசளவில் உடல் அளவில் ஒத்து போனால் மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அது மாதிரி ஒரு ஜாதகம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ராசிக்கு அதிபதி, நட்சத்திரத்துக்கு அதிபதி, இது ரெண்டும் ஒத்து போய் நமக்கு திசா புத்தி அந்தரம் இது நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த வருஷத்துக்கு அப்டேட் ஆக முடியும், அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு என்னைக்காவது உங்கள் ஜாதகத்தை எடுத்து குரு பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? அவர் ஆட்சியாக இருக்கிறாரா, நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரா, உச்சத்தில் இருக்கிறாரா எப்படின்றது என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி இந்த மீன ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க யாருன்னா 3 பேர். நீங்கள் சிரமத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு கை பிடிச்சி தூக்கிட்டவங்க 3 பேர். அந்த 3 பேரில் யார் உங்களுக்கு உதவி பண்ணாங்க அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க முதல்ல யாருன்னா குரு பகவான். ரெண்டாவதுன்றது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். மூணாவது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதாவது மீன ராசிக்கு வந்து அதிபதி குரு தான். அப்போ தன்னுடைய ராசிக்கு குரு பகவான் 4 பாதங்கள் கொடுத்துருக்கலாமே.
அப்போ மீன ராசின்றது குரு பகவான் அதிபதியாக இருந்தாலும் அவர் ராசிக்கு அவர் கொடுத்த நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் தான். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூருட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும்தான் கொடுத்துருக்கிறாரு. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதியும் குரு தான், ராசிக்கு அதிபதியும் குரு தான். அப்போ குருவும் குருவும் ரெண்டு சேர்க்கை சேரும்போது 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உட்காரும்போது நிச்சயமாக என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து 1வது பாவகத்துக்கும் 10வது பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு தான். அப்போ மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி குரு தான். 1வது பாவகன்றது ஜென்மம், அதாவது தலை இல்லைங்களா. 10வது பாவகம்னா என்ன, தொழில் ஸ்தானம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1, 10க்கு அதிபதி குரு பகவானாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு வந்து 3வது வீட்டில் இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ரிஷப ராசியில் 48 டிகிரியில் இருக்கிறாரு. உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் உங்கள் ராசிக்கும் அதிபதி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னேன். உத்திரிட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11வது பாவகத்துக்கும் 12வது பாவகத்துக்கும் அதிபதி. 11ன்றது லாபஸ்தானத்துக்கு அதிபதி. ஒவ்வொரு மனிதனுக்குமே 11ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களால இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், சொத்து சேர்க்க முடியும். ஏன்னா 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துலவே நஷ்டத்தை உட்காந்துட்டு அப்படின்னா 4 காசு நிச்சயம் சொல்கிறேன் மிச்சம் பண்ண முடியாது. தங்கம் இருந்தால் தவிட்டு பொடியாகும், மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவாகும், வெள்ளி வந்தால் விரையாகும், மாடு கறக்க போன கொடிக்க நஷ்டமாயிடும். அப்போ இந்த 11, 12 பாவகத்துக்கு, ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாரு? சனி பகவான். சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களை இந்த மீனராசிக்கு கொடுத்துருக்கிறார். அந்த சனி பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? 12ஆம் இடத்துல பூரட்டாதி நட்சத்திரத்தில் 1ஆம் பாவத்தில் 1வது பாதத்தில், அதாவது கும்பராசியில் 320 டிகிரியில் இருக்கிறாரு சனி பகவான். அப்போ 11வது அதிபதி 12வதுக்கு அதிபதி 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறாரு பார்த்தீங்களா. அப்போ இந்த பூரட்டாதி, அதாவது இந்த அதாவதுன்றது இந்த உத்திரிட்டாதி நட்சத்திரத்தில் இன்றைக்கி வந்து கட்டான்றது வந்து பார்க்கும்போது சனி பகவான் 4 நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார் இல்லையா. அப்போ உத்திரிட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழரை சனி ரொம்ப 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 கடுமையாக இருக்கும். சாமி பிச்சை ஒன்று எடுக்கல சாமி, நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இது உங்களுக்கு வந்து நட்சத்திரம் வாரியாக டிகிரி வாரியாக நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன் நான், சரிங்களா? அப்போ டிகிரி வாய்ஸாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கிறேன் அப்படின்னா சனி பகவான் கொடுத்துருக்கிற நட்சத்திரம் உத்திரிட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்கள் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா இந்த மீன ராசியில் பிறந்த உத்திரிட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த 2 வருஷமாக தேவையில்லாத சிரமங்கள், தேவையில்லாத உடல் உபாதிகள், கொடுத்த பைசா வரல, சொத்து பிரிக்க முடியாத, சொத்து இருந்து வெள்ளைங்கம்மா, தேவையில்லாத கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து பிரச்சனை, பிள்ளைங்களோட எதிர்காலம் கவனிக்க முடியாமல், 4 காசு சம்பாரித்து சேஃப்டி பண்ண முடியாத, படித்த படிப்புக்கு உண்டான பலன் இல்லாமல் வாழ்க்கையில் பார்த்தா ரொம்ப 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 சிரமப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம் யாருன்னா இந்த உடைய உத்திரட்டாத நட்சத்திரம் நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறாரு இன்றைக்கி புதன் பகவான். புதன் பகவான் யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி புதன் பகவான். நம்ம யோசிக்கிறோம், மீனராசிக்காரங்கெல்லாம் நிறைய பேசுவாங்க. என்னடாப்பா மீனராசிக்காரங்கெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க, இவர் பார்த்தா எவ்வளோ பேச்சு பேசுகிறாரு, அவருக்கு வாய் அதிகம், அவருக்கு வாய் இல்லைன்னா கட்டன்றது அவரால் வாழ முடியாதுப்பா, இவருக்கு இந்த அளவுக்கு இருக்கிறது காரணமே அவரோட டேலண்ட்டு, திறமை, வாய் தான் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். ஏன்னா ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புத்திக்காரகன், அறிவுக்காரகன், ஞானக்காரகன், கல்விக்காரகன், கல்விக்கு அதிபதி. அப்படியாப்பட்டவர் வந்து பார்த்துட்டுனா இன்றைக்கி ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறார். அப்போ 4வது பாவகத்துக்கும் 7வது பாவகத்துக்கும் அதிபதி தான் இந்த புதன். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி தான் இந்த புதன். அந்த உடைய புதனாகப்பட்டது உங்களுக்கு 4 நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாருன்னா 4வது பாவகம்னா சுகஸ்தானம், அதாவது மாதிரஸ்தானம், சுகஸ்தானம். அப்போ 4வது வீடு எப்படின்னா தாய்க்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்துருவார், தாய்க்கு பின் தாரத்துக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்துருவார். அப்போ நம்ம குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லது, இது கெட்டது, இது பண்ணு, இது பண்ணாத யோசிக்கிற அந்த திறன் கொடுக்குறவர் யார்? அந்த புதன். 7வது பாவகம் திருமணத்துக்கு அதிபதி யாருன்னா 7ஆம் இடம், கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி 7ஆம் இடம். அந்த 4 7க்கு அதிபதி வந்து புதன் பகவான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9வது இடம் அப்படின்னா இன்றைக்கி பிதுருஸ்தானம் அண்டு வந்து பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி இப்போ அந்த இடத்துல இருக்கிறார். அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இடம் எப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தில் 3வது பாவகத்தில், அதாவது 3வது பாதத்தில் இன்றைக்கி வந்து விருச்சிக ராசியில் 235 டிகிரியில் இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருக்கிறது 9ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஜனவரி மாதம் 4 தேதி வரைக்கும் இன்றைக்கி எங்கே இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து இருக்கிறது வந்து விருச்சிக ராசியில் தான் இருப்பார். அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா தனுசு ராசிக்கு போயிடுவார், 10வது வீட்டுக்கு போயிடுவார், தொழில் ஸ்தானத்துக்கு போவார். அப்போ தொழில் ஸ்தானத்துக்கு போகும்போது அப்போ அந்த ரேவதி நட்சத்திரத்தில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். 4 தேதியிலிருந்து 24 தேதி வரைக்கும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துக்கு போயிடுறாரு. உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி உங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அப்போ தொழில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த மாதத்தில் மட்டும் புதன் பகவான் வந்து 2 பெயர்ச்சி ஆவார். ஜனவரி 4ஆம் தேதி, ஜனவரி 24ஆம் தேதி 2 தடவை பெயர்ச்சி ஆவார். சரிங்களா? அப்போ 4ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அடுத்தது 24ஆம் தேதி கண்டிப்பாக பெயர்ச்சி, அது வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்போ கட்டன்றது வந்து பார்க்கும்போது அடுத்தது இந்த ராசிக்கு வந்து பார்க்கும்போது இப்போ விருச்சிக ராசிக்கு 235 டிகிரியில் புதன் பகவான் இருந்தாலும் அப்போ குரு பகவான் 48 டிகிரியில் இருந்து இந்த உடைய குரு பகவானும் அடுத்தது இந்த சனி பகவானும் இந்த புதன் பகவானும் இந்த 3 கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு, நல்ல இடத்துல இருக்கிறாரு, சரியில்லையா, எப்படி என்ன ஏதுன்றது நீங்கள் எப்பயாவது பார்த்துருக்கீங்களா? முதல்ல அது பாருங்கள். சும்மா ஏதாவது பொதுவாக எடுத்ததுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மீன ராசிக்காரங்க நல்லா இருப்பாங்களா, இல்லை நல்லா இருக்க மாட்டாங்களா, ஏன் கஷ்டப்படுறீங்க, சொல்கிறவங்க நல்லா இருப்பான்னு சொல்கிறாங்களே, நீங்கள் இப்படி சரியில்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னா நம்ம 1000 கஷ்டங்கள் சொன்னாலும் 1000 வார்த்தைகள் பேசினாலும் பழமொழி சொல்லுவாங்க, அழுகிற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும், அழுகாத குழந்தைக்கு பால் கிடைக்காது. சரிங்களா? அதுபோல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய நேரம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும். நேரம் கெட்டு போச்சுன்னா சாதிக்க முடியாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பார்வை கன்னி ராசியிலிருந்து 7ஆம் இடமாக உங்கள் ராசி பார்க்கறதுனால நிச்சயம் கேது பார்வை உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. 2025வது வருஷம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5வது மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் அதாவது கேது பகவான் உங்கள் ராசி பார்க்கறதுனால கேது வந்து திசையோ புத்தியோ அந்தரத்தில் இருந்தால் அவர் கெட்டது கொடுப்பார். இது மாதிரி பார்வையில் வரும்போது நல்லது கொடுப்பார். ஏன்னா ராகுக்கும் கேதுக்கும் ஒரே பார்வை தான், அவர் நல்லது மட்டும்தான் கொடுப்பார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ தைரிய குருவாக இருக்கிறதுனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏழரை சனி இருக்குதுன்னு சொல்லி யாராவது உங்களுக்கு முடக்கம் பண்ணுற மாதிரி சொன்னாலோ இல்லை அதை பற்றி கேட்டாலோ, ஏன்னா ஏழரை சனி இருக்குது, நானும் உங்களுக்கு மறுக்கல, சிரமம் தான். ஆனால் அதுக்காக வேண்டி ஏழரை சனி இருக்கிறத வச்சுக்கிட்டு முடியல முடியல முடியலன்றது நம்ம கீழே இருக்க வேண்டாம், தூக்கி போட்டுருங்க, மேலே வாங்க. மேலே வரத்துக்கு தான் இப்போ குரு பகவான் தைரிய குருவாக இருக்கிறார். ஒரு கயிறு கிடைச்சா போதும், அதை பிடிச்சிட்டு நம்ம மேலே வந்துடலாம். அதுக்கு குரு பகவான் உங்களுக்கு ரெடியாக இருக்கிறார். சரிங்களா? முடியாத மனசன் முடியலன்னு நினைக்கிற வரைக்கும் முயற்சி எடுக்காத மனசை வெற்றி அடையவே முடியாது. முடியுன்ற மனசை முயற்சி எடுத்தால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியுன்றது என்னுடைய கருத்து. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் விரைச்சனி இருக்கிறதுனால விரயம் பண்ணுங்க. விரைச்சனினா விரயம் பண்ணனா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஆனால் சொல்லுவாங்க விரயம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன் விரயம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதாவது உங்ககிட்ட கடன் இல்லையா, கடன் பண்ணிக்கோங்க. கடன் இல்லாத நான் நிம்மதியாக இருக்கிறத உங்களுக்கு பிடிக்கலையா சாமின்னு கூட ஒரு சிலர் நினைப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க, விரைச்சனியில் ஏழரை சனி பிடிச்சா நாம் என்ன பண்ணணும்னா ஒரு இடத்துல கடன் வாங்கி ஒரு இடம் வாங்கி கிரையம் பண்ணுறது, வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, அதாவது காடுகரை தோட்டத்தோறும் வாங்குறது, ஒரு முதலீடுல போட்டுட்டோம் அப்படின்னா கடன் ஆகும்போது சனி பகவான் நம்மளை வந்து பார்க்கும்போது ஆல்ரெடி இவங்களே சிரமத்தில் இருக்கிறாங்க, இவங்களை நம்ம பிடிக்கிறோமா அப்படின்னு போயிடுவார்.
ஆனால் கடன்பட்டு நம்ம இப்படி ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா சனி பகவான் வந்து நம்மளை உக்காரும் போது அப்போ தான் விபத்து நடக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பணம் தொலைகிறது, திருடு போகிறது, ரெண்டாவது விபத்து, ஹாஸ்பிட்டலுக்கு தண்ட செலவு, விரைய செலவு, அதே மாதிரி வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி நான் தொழிலை நஷ்டப்பட்டேன், பார்ட்னர்ஷிப்பாக இருந்த நான் காசு விரையம் பண்ணினேன், வேலைக்கு பணம் கட்டினேன் கிடைக்கல, வெளியிட போகிறதுக்கு பணம் கட்டினேன் நஷ்டமாயிடுச்சு, கிணறு வெட்டினேன், போர் போட்டேன் எனக்கு நஷ்டமாயிடுச்சு, வண்டி வாங்கி ஓட்டி சம்பாரிச்சார் நான் நினச்சேன் விபத்தாயிடுச்சு. ஏன்னா சனி பகவான் வந்து நம்ம என்ன பண்ணுவார்னா நல்லா இருந்தோம்னா நம்மளை பிடிச்சி ஒரு ஆட்டிடுவார், சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தால் அவர் கம்முன்னு போயிடுவார். அதனால தான் சொல்கிறேன், செலவு பண்ணுறீங்களா வீண் விரையும் பண்ணாதீங்க, சுப விரையும் பண்ணுங்க. ஆடம்பர பொருட்கள் இப்போ தேவையில்லை, அத்தியாவசியம் இருந்தால் செஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி உடல் உபாதைகளை சரியான முறையில் பார்த்துக்கோங்க. மனசளவில் கஷ்டம் இருக்குதா, ரெகுலராக நமக்கு டைம் இருக்குதோ இல்லையோ வேலை வேலைக்கு சாப்பிட்டு மாத்திரை மருந்து போட்டுக்கோங்க. சனி பிடிக்கும் போது உடல் உபாதைகளை குறைச்சிட்டே வந்துடுவார். ஸ்கின் அலர்ஜி, நரம்பு பிரச்சனை, மூட்டு தேய்மானம், இந்த மாதிரி சிரமங்கள் கொடுப்பார். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதே சமயத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இப்போதைக்கு பொறுமை, கவனம், நிதானம். ஒரு சிக்னல் நம்ம போய் நிற்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல போய் நம்ம நிற்கும் போது கட்டான்றது ஒரு நிமிஷம் சிக்னலுக்கே நம்ம நின்று பார்த்து போகலாமல் நினச்சி போகும்போது நம்ம லைஃப் எப்படியாப்பட்டது, எவ்வளோ யோசிக்கணும் பாருங்க, யோசிங்க. உங்களால் முடியாத ஒன்றுமே இல்லை. மீனராசிக்காரங்க நீங்கள் வந்து வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, வாழலை, ஆனால் வாழக்கூடிய யோகம் இந்த பிரபஞ்சம் இதுக்கு மேலே உங்களுக்கு கொடுத்துருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் நிச்சயம் உங்களுக்கு கைப்பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாழ போகிறீங்க, வாழ்ந்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? நான் முன்னே சொன்ன மாதிரி உங்களுடைய கிரக சேர்க்கை, உங்களுடைய நான் சொன்ன மாதிரி ராசிக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதி, திசா புத்தி, இதெல்லாம் கம்பேர் பண்ணுங்க, சரிங்களா? இதுக்கு இது போட்டால் மேட்ச் ஆகுமா அப்படி பண்ணுங்க. நாமளும் முடிவு பண்ணிக்கூடாது, இதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகிடும்னு நம்ம நினைக்கக்கூடாது. மேட்சானால் அந்த விஷயங்கள் நமக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, அதாவதுன்றது இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்க்காதவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும், சரிங்களா? உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதாவது சொல்ல வந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? இதை போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.